ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் பன்னிரண்டு
ஈராயிரத்து இருபத்தி நான்கு.
சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒருவன் கிணற்றில் விழுந்தவுடன், நான் கிணற்றில் விழுந்து விட்டேன், கிணற்றில் விழுந்து விட்டேன், நான் பேராபத்தில் இருக்கிறேன், தயவுசெய்து என்னை காப்பாற்றுங்கள் என்று தன் குரலையும் உணர்ச்சிகளையும் அடக்கிக் கொண்டு மெல்லிய குரலில் முணுமுணுத்தால் என்ன பயன்? அவன் முணுமுணுப்பதை யாராலும் கேட்கவோ அவனை காப்பாற்றவோ முடியாது. நான் கிணற்றில் விழுந்து விட்டேன், என்னை காப்பாற்றுங்கள், யாராவது வந்து காப்பாற்றுங்கள் என்று தான் அனுபவிக்கும் அனைத்து வேதனைகளுடனும் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற தீவிர தாபத்துடனும் அவன் உரத்த குரலில் கத்த வேண்டும். அப்போதுதான் அவனுக்கு உதவி கிடைக்கும். அதுபோலவே இந்த உலகத் துன்பம் எனும் ஆழமான கிணற்றில் நீங்கள் விழுந்து அந்த சூழலில் சிக்கி தவிக்கும் போது உங்கள் முழு சக்தியோடு முழு மனதோடு கூக்குரலிடுங்கள். இறைவனால் காக்கப்படுவீர்கள். மாறாக என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், நான் இந்த சம்சாரத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அரை மனதுடன் ஈனஸ்வரத்தில் முணுமுணுப்பதால் எந்த பயனும் இல்லை. பிரார்த்தனை இதயத்திலிருந்து பீறிட்டு எழுமானால் உதவி நிச்சயம். தெய்வீக அருளுரை, நவம்பர் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு. ஒவ்வொரு நாளும் இறைவனின் மகிமை பாடப்படுவதை கேட்டுக்கொண்டே விழித்தெழுங்கள். ஏனெனில் இறைவனே இல்லை என்றால் வேறு என்ன இருக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.